Agananuru padal. முல்லை கார்காலப் பெருவழி திணை: முல்லை. துறை: வினை முற்றிய தலைமகன் தேர்ப்பாகற்குச் சொல்லியது. பாடியவர்: பொதும்பிற் புல்லாளங்கண்ணியார். பாடப்பட்டவர்: தலைமகன் தேர்ப்பாகன். படுமழை பொழிந்த பயம் மிகு புறவின் நெடு நீர் அவல பகுவாய் தேரை சிறு பள் இயத்தின் நெடு நெறி கறங்க குறும் புதர்ப்பிடவின் நெடுங் கால் அலறி சேந் நிலமருங்கின் நுண் அயிர் வரிப வெஞ்சின அரவின் பை அணந்தன் தண் கமழ் கோடல் தாது பிணி அவிழ திரி மருப்பு இரலைத் தௌ அறல் பருகிக் காமர் துணையொடு ஏமுற வதிய காடு கவின் பெற்ற தண் பதப் பெரு வழி. ஒடுபரி மெலியாக் கொய்சுவற் புரவித் தாழ் தாழ் தார் மணி தயங்குபு இயம்பு ஊர்மதி வளவு தேரை சீர் மிகுபு நம் வாயிற் புரிந்த கொள்கை அம் மா அரிவையைத் துன்னுகம் விரைந்து. அதிக மழையினால் அச்சம் நிறைந்த காட்டில், பெரிய நீர் நிறைந்த பள்ளத்தில் வாய் பிளந்த தேரைகள் சிறிய பற்கள் கொண்ட யாழ் போல நீண்ட வழியில் ஒலிக்கின்றன. சிறிய புதரில் உள்ள பிடவ மரத்தின் நீண்ட கால்களை உடைய மலர்கள் சிவந்த நிலத்தில் நுண்ணிய மணல் வரிகளோடு காணப்படுகின்றன. வெம்மையான கோபம் கொண்ட பாம்பின் படம் எடுத்தது போன்ற குளிர்ந்த நறுமணம் கமழும் கோடல் மலரின் தாதுகள் மலர்கின்றன. மூன்று கொம்புகள் கொண்ட கலைமான் தெளிந்த நீரை பருகி அழகான தன் துணையுடன் மகிழ்ச்சியாக தங்குகின்றது. காடு அழகு பெற்ற குளிர்ச்சியான பாதையில் குதிரைகள் இளைப்படையாமல் கொய்சுவல் என்னும் அலங்கரிக்கப்பட்ட குதிரைகள் பூட்டிய தேரில் கட்டிய மணிகள் ஒலிக்கின்றன. பாகனே, தேரை வேகமாக செலுத்து. நம் மீது அன்பு கொண்ட அழகிய அந்த அரிவையை விரைவாக சென்று அடைவோம். அதிக மழை பெய்து நடுக்கம் தரும் காட்டில் தேரைகள் அலறுகின்றன. பிடவின் பூக்கள் செந்நிலத்தில் உதிர்ந்து கிடக்கின்றன. பாம்பின் படம்போல் கோடல் மலர்கள் பூத்துள்ளன. மான்கள் நீர் பருகி துணையுடன் மகிழ்கின்றன. இக்காட்சி காட்டின் அழகைக் கூட்டுகிறது. பாகனே, குதிரைகள் மெலியும் முன் தேரை விரைவாக செலுத்து. நம் கொள்கை நிறைவேற அழகிய பெண்ணை விரைவில் அடைய வேண்டும்.